விளாத்திக்குளம் அருகே வைப்பார் தர்காவில் வெகு விமர்சையாக நடைபெற்ற சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே வைப்பார் கிராமத்தில் அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த மகான் செய்யது சம்சுதீன் ஷகீது வலியுல்லா தர்கா மற்றும் பள்ளி வாசலில் மத நல்லிணக்கத்தை உணர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் சந்தனக்கூடு திருவிழாவானது மத வேறுபாடின்றி அனைத்து தரப்பு மதத்தினராலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி ஏராளமான இஸ்லாமியர்கள் மற்றும் இந்துக்கள் முன்னிலையில் இந்த ஆண்டிற்கான சந்தனக்கூடு திருவிழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு இன்று மாலை 5 மணி அளவில் தர்காவில் இருந்து புறப்பட்ட இஸ்லாமியர்கள் பட்டாசுகள் வெடித்து ராஜ மேளத்துடன் நாட்டிய குதிரையுடன் வெண்கொடி ஏந்தி வைப்பார் கிராமம் முழுவதும் தீன்கொடி தொடர் நகர்வலம் சென்றனர். பின்னர் தர்காவை வந்தடைந்த வெண்கொடியை கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு வெகு விமர்சையாக சந்தனக்கூடு கொடியேற்றம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதையடுத்து மத வேறுபாடின்றி தர்காவிற்கு வந்திருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் வருகின்ற 6ஆம் தேதி சனிக்கிழமையன்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ளும் சந்தனக்கூடு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதனையடுத்து திருவிழாவின் இறுதியாக வருகின்ற வரும் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று கொடி இறக்கும் நிகழ்வுடன் சந்தனக்கூடு திருவிழா முடிவடைகிறது.